அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்த சித்தவேதம் என்கிற நூலை இரண்டாவது பதிப்பாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவு வரையிலும் 3 அத்தியாயங்களை நாம் வாசித்து முடித்து விட்டோம். இன்றைய பதிவு தொடக்கம் 4வது அத்தியாயத்தை பார்க்க போகிறோம். கடந்த அத்தியாயத்திலே சுவாமி நமக்கு சொன்ன கருத்துக்களை இங்கே ஒரு முறை பார்த்து விடலாம். ஜீவன் என்பது நிலைத்த சக்தியாக தலைக்குள்ளே இருக்கிறது. அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது மனமாக, புத்தியாக, சித்தமாக, அகங்காரமாக சலித்திருக்கிறது. இந்த நான்கும் 5 புலன்கள் வழியாக வெளியேறி இந்த உலகத்தோடு நம்மை பிணைத்து வைத்திருக்கிறது. நீங்கள் உங்களை நேசிக்க வேண்டும் என்றால் உங்களுக்குள்ளே இருந்து உங்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவனை காப்பாற்ற வேண்டும். ஜீவன் ஜீவசக்தியாகிய வாயு என்கிற இரண்டு நிலைகளிலே நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு நிலைகளிலே ஜீவசக்தியாகிய வாயு என்பது ஒவ்வொரு முறை நாம் உள்ளும் வெளியும் சுவாசிக்கக்கூடிய சுவாசத்தின் காரணமாக நாசமடைந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட நாசம் ஏற்படாதபடியாக அதை தடுத்து நிறுத்தி நமக்குள்ளே நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை மனத்தின் திறத்தால் கட்டி அதன் நாசத்தை தவிர்த்து ஜீவனின் பிரகாசத்தை அதிகரித்து விட்டால் அதன் பிறகு மரணம் இல்லை, மறுபடியும் பிறக்க வேண்டிய அவசியமும் இல்லை என்கிற கருத்துக்களை ஞானபிதா சொன்னார்கள். அந்த வகையிலே பார்க்கும்போது ஜீவசக்தியாகிய வாயுதான் ஈஸ்வரன் என்று சுவாமி சொல்லி முடித்திருந்தார்கள். இந்த 4வது அத்தியாயத்திலே அதன் தொடர்ச்சியாக இன்னமும் அதிகப்படியான விளக்கங்களை சுவாமி சொல்லுகிறார். நாம் கேட்கப் போகிறோம். சிஷ்யன் கேட்கிறான், சுவாமி, முன் அத்தியாயத்தில் ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவை ஈஸ்வரன் என்று சொன்னீர்கள் அல்லவா, அது எவ்விதம் என்று விஸ்தரித்து அருளி செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். குரு சொல்லுகிறார், ஈஸ்வரன் என்பதன் தாத்பரியம் பரணசிரேஷ்டன் என்றாகும். அதாவது ஈஸ் மற்றும் கூட்டல் வரன். ஈஸ் என்பது பரணம், அதாவது காப்பாற்றல். வரன் என்பது சிரேஷ்டன். அப்பொழுது ஈஸ்வரன் என்பது பரணசிரேஷ்டன் என்றாகிறது. அதாவது நம்மை பறித்துக் கொண்டிருப்பது, அதாவது காப்பாற்றுவது யார்? ஜீவசக்தியாய் இருக்கின்ற வாயு. அந்த வாயு இல்லாதிருந்தால் நாம் சாப்பிட, பேச, அசைய மற்றும் காரியங்களை செய்ய முடியுமா? முடியாது.
அது மாத்திரமல்ல, சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாராதிகள் செய்வது ஈஸ்வரன் என்று சொல்லுகிறோம். அது சரியல்ல. அப்படி செய்கிறது ஜீவசக்தியாகிய வாயுவாகும். உதாரணம், இவ்விடம் ஒரு நெருப்பு தணல் கொண்டு வந்து வைத்து அதன் பேரில் ஓலை சருகுகளை போட்டால் அது தானாகவே எரியுமா? எரியாது. அது எரிய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? ஊத வேண்டும். அதை எப்படி ஊதுவது? ஜீவசக்தியாய் இருக்கின்ற வாயுவை கொண்டுதான். அந்த வாயுவை கொண்டு என்ன உண்டாயிற்று? அக்னியின் பிரகாசம் உண்டாயிற்று. அந்த பிரகாசத்தை நாம் காண்பதுண்டோ? காண்பதுண்டு. காணப்படுவதற்கு என்ன உண்டாகி இருக்க வேண்டும்? ரூபம் உண்டாகி இருக்க வேண்டும். வாயுவிற்கு ரூபம் உண்டா? இல்லை. ரூபம் யாருக்கு உண்டாயிற்று? அக்னிக்கு. அக்னியுடைய ரூபம் என்ன? பிரகாசம். அப்பொழுது பிரகாசமாயிருக்கின்ற ரூபத்தை சிருஷ்டித்தது யார்? வாயு. அப்பொழுது சிருஷ்டிகர்த்தா யார்? சிருஷ்டிகர்த்தா ஜீவசக்தியாக இருக்கின்ற வாயுவே. அந்த பிரகாரம் வாயுவால் சிருஷ்டிக்கப்பட்ட பிரகாசமாகிய ரூபத்தை கொண்டு ஒரு மெழுகுவர்த்தி கொளுத்தி பெட்டிக்குள் வைத்து பூட்டினால் எரியுமா? பெட்டிக்குள் வாயு இருக்கும் வரையில் எரியவும் அப்புறம் எரிகிறதில்லை. காரணம் என்ன? வாயு இல்லாதனால். அது எரிந்து கொண்டிருக்க என்ன வேண்டும்? வாயு இருக்க வேண்டும். அப்பொழுது சிதி செய்கிறது யார்? வாயு. எரிந்து கொண்டிருக்கின்ற பிரகாசத்தை அணைக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? வாயு வேண்டும். வாயுவை கொண்டு எப்படி அணைப்பது? ஊதி அணைப்பது. அப்பொழுது சம்ஹாரம் செய்வது யார்? வாயு. சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் செய்கிறது யார்? ஜீவசக்தியாய் இருக்கின்ற வாயுதான் என்று வெளிப்படுகிறது. இங்கே ஒரு எளிமையான உதாரணத்தின் மூலமாக ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய இந்த மூன்றையும் செய்வது காற்றுத்தான் என்று நிறுவுகிறார்கள். காற்றில்லாமல் எந்த ஒன்றும் இருக்காது. ஒரு விளக்கை ஏற்றி வைத்து அதை ஒரு கண்ணாடி பெட்டியை கொண்டு மூடி வைத்து விட்டால் அந்த விளக்கு அணைந்து விடுகிறது. காரணம், அந்த விளக்கு எரிவதற்கு காற்று தேவையாக இருக்கிறது. அதே வேளையிலே ஏற்றி வைத்த அந்த விளக்கு வேகமாக காற்றடிக்கும் போது அணைந்து போகிறது. காற்றே இல்லாமல் போகும்போது விளக்கு எரியவும் எரியாது. இதை கொண்டு காற்று என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு உறுப்பு. ஆனால் கண்ணுக்கு தெரியக்கூடிய பிரகாசத்தை உருவாக்குவதற்கு காற்று தேவையாக இருக்கிறது. இந்த இரண்டும் அங்கே தேவையாக இருக்கிறது. அதாவது நெருப்பு மற்றும் காற்று. இந்த இரண்டும் இணைந்திருக்கும் போதுதான் அங்கே ஆற்றல் என்பது பிறக்கிறது. இப்படித்தான் நம்முடைய தேகத்திற்குள்ளே ஜீவசக்தியாகிய வாயு என்பது இயங்கிக் கொண்டிருக்கிறது. நெருப்பு மற்றும் காற்று ஆகிய இந்த இரண்டும். வாசி என்பதை பற்றி நாம் ஏற்கனவே சில பதிவுகளிலே பேசியிருக்கிறோம். வ என்பது காற்றை குறிக்கிறது, சி என்பது நெருப்பை குறிக்கிறது. நமசிவய என்கிற மந்திரத்திலே ந என்பது நிலத்தையும், ம என்பது நீரையும், சி என்பது நெருப்பையும், வ என்பது காற்றையும், ய என்பது ஆகாயத்தையும் குறிக்கிறது. இதிலே ந என்கிற நிலம் என்பது நம்முடைய இந்த பருவுடல் என்றாகிறது. ம என்கிற நீர் என்பது உள்ளிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய குருதி மற்றும் நடுநீர் என்றாகிறது. சி என்கிற நெருப்பு நம் உள்ளே இருந்து நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் என்றாகிறது.
வா என்கிற காற்று உள்ளும் வெளியும் சென்று ஜீவனை அணையவிடாமல் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. ய என்கிற ஆகாயத்திற்குள்ளே தான் இத்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் ய என்கிற ஆகாயம் தலைக்குள்ளே இருக்கும் ஆகாயம் என்றாகிறது. இத்தனையும் இணைந்த பஞ்சபூத தொகுப்பாலேயே மனித உடல் என்பது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதிலே உள்ளே இருக்கும் நெருப்பு அணைந்துவிட்டால் நாம் மரணத்தை சந்தித்து விடுகிறோம். இறந்துவிட்ட ஒருவரை பற்றி நம்முடைய கிராம வழக்கிலே சொல்வதாக இருந்தால் அவர் குளிர்ந்து விட்டார், அவர் உடல் குளிர்ந்து விட்டது என்று சொல்லுகிறோம். உள்ளே ஜீவன் என்பது இல்லாது போய்விட்ட காரணத்தால் சற்றைக்கெல்லாம் உடல் விரைத்து விடுகிறது. உடல் இயக்கம் என்பது முற்று முதலாக நின்று விடுகிறது. அப்படி என்றால் உள்ளே இருந்த அந்த நெருப்பு இதுவரையிலும் எரிந்து கொண்டிருந்ததுக்கு காரணம் காற்று. நாம் நினைத்திருக்கிறோம் நாசி வழியாக உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருந்த காற்றுத்தான் அந்த நெருப்பை அணையவிடாமல் வைத்திருந்தது என்று. அப்படி இல்லை. இறந்ததற்கு பிறகும் நாசியின் துளைகள் திறந்திருக்கின்றன, வாய் முதலவை திறந்திருக்கின்றன, காற்று போகத்தான் செய்கிறது. ஆனால் அந்த காற்றை உள்ளே இழுப்பதும் வெளியே தள்ளுவதுமான காரியத்தை செய்து கொண்டிருந்த ஜீவனை இயக்கிய ஜீவசக்தியாகிய வாயு என்பது இல்லாதாகிவிட்டது. இதுதான் மரணத்திற்கு காரணம். இந்த தத்துவத்தை தான் இங்கே சுவாமி சொல்லுகிறார்கள். அப்படி பார்க்கும்போது நாம் பிறப்பதற்கும் பிறந்து இந்த உலகிலே உடல் கொண்டு வாழ்வதற்கும் அதன் பிறகு இறப்பதற்கும் இந்த காற்றே காரணமாகிறது. இந்த காற்றுதான் ஜீவசக்தியாகிய வாயு என்றும் ஆகிறது. தாய் தந்தை கலவையிலே ஒன்று சேரும் போது தந்தையின் உடலிலே இருந்து பீச்சடிக்கப்பட்ட சுக்கிலம் என்கிற விந்து சக்தியானது தாயின் கருப்பைக்குள்ளே சென்று விழுகிறது. அது உள்ளே சென்று விழுவதற்கு என்ன தேவையாக இருக்கிறது என்றால் காற்று தேவையாக இருக்கிறது. இறந்துவிட்ட ஒருவர் இறந்துவிட்ட ஒருவரோடு புணர்ந்து குழந்தை பாக்கியத்தை பெற முடியாது. ஒருவர் இயங்க வேண்டும் என்றால் அவர் உடலுக்குள்ளே ஜீவன் இயங்கியாக வேண்டும். எனவே ஜீவனோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் ஜீவனோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோடு இணையும் போது அங்கே சுக்கிலம் என்பது வெளிப்பட்டு சுரோனிதத்தோடு கலந்து சிருஷ்டி என்பது உருவாகிறது. அப்படி என்றால் மனித உடல் இயங்குவதற்கு காற்று காரணமாகிறது. அந்த காற்றுத்தான் வேகமாக சுக்கிலத்தை பீச்சி அடித்து தாயின் கருப்பைக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கிறது. இதன் காரணமாக பராபரத்தின் உதவியின் காரணமாக கரு என்பது உருவாகிறது. அது நிலைத்து நின்று வாழ்வதற்கு உள்ளிலே காற்று தேவையாக இருக்கிறது. கரு என்பது உள்ளே செலுத்தப்பட்டான பிறகு அந்த தாய் இறந்து விட்டாள் என்றால் கருவை பேணி பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் இல்லாத போய்விட்டால் அப்போதும் கரு உருவாவது தடுக்கப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் மனிதன் வாழ்வது இந்த காற்றை கொண்டுதான். பிறந்தான பிறகு தண்ணீருக்குள்ளே இதுவரையிலும் இருந்த குழந்தை புற உலகத்தை பார்த்த பிறகு காற்றை கொண்டே முதல் உணவாக கொண்டு வாழ ஆரம்பிக்கிறது. இந்த காற்று தான் நம்மை காப்பாற்றுகிறது. அதன் பிறகு இறந்து போகும்போது காற்றின் சுழற்சி என்பது உள்ளே இல்லாதாகிற காரணத்தால் மரணம் என்பது ஏற்படுகிறது. இப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் நமக்குள்ளே ஏற்பட்ட இந்த பிறப்பு, காப்பாற்றப்படுதல், இறப்பு ஆகிய இந்த மூன்றுக்குமே காற்றே காரணமாகிறது. அந்த காற்று என்பதும் ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுதான் என்பது இங்கே நிறுவப்படுகிறது. இத்தனை தெளிவாக இத்தனை அழகாக ஜீவனின் தத்துவத்தை வெளிப்படுத்தி சொன்ன மகான்கள் இந்த உலகில் எவருமே இல்லை என்று துணிந்து சொல்லிவிடலாம். எனவே ஜீவசக்தியாக இருக்கின்ற வாயுதான் ஈஸ்வரன் என்பதை இங்கே சுவாமி நிறுவுகிறார்.
ஆகையால் தான் அந்த வாயுதான் சக்தி. அந்த சக்தியிலிருந்துதான் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் உண்டாகின்றன. இதற்குத்தான் சிவசக்தி என்று சொல்லப்படுகிறது. அதனால் தான் சக்தி ஒளிந்தால் சிவனும் சவரூபமாம் என்று சொல்ல காரணம். தவிர அர்த்தங்களும் அனர்த்தங்களும், அதாவது இன்ப துன்பங்கள் உண்டாகின்றன. உலகிற்கு ஏக காரணமாயிருக்கின்றதும் விசேஷமாயிருக்கின்றதும் சரீரமாகும். சிஷ்யன் கேட்கிறான், ஓ சுவாமி, இதுவரையிலும் எல்லாவற்றுக்கும் காரணம் ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு என்று சொல்லி வந்தீர்கள். இப்போது சரீரம் என்று சொல்லுகிறீர்கள், இதற்கு காரணம் யாது என்று கேட்கிறார். சுவாமி, இதுவரையிலும் ஜீவசக்தியாய வாயு என்று சொல்லிவிட்டு இப்போது திடீரென்று இன்ப துன்பங்கள் ஏற்படுவதற்கு விசேஷமாயிருப்பது சரீரம் என்று சொன்ன காரணத்தால் இந்த கேள்வி வருகிறது. அதற்கும் சுவாமி இங்கே விளக்கத்தை சொல்லுகிறார். சரீரம் என்பது என்ன என்று உமக்கு தெரியுமா? ஆகா, தெரியும். அது யார் அது? இதோ இந்த உடல். நீர் இப்போது தொட்டு காண்பித்ததற்கு சரீரம் என்று பெயரில்லை, அதன் பெயர் மார்பு. சரீரத்தை தொட்டு காண்பிக்க முடியுமா? எல்லா அவயவங்களோடு கூடிய ஒரு ரூபத்திற்கு சரீரம் என்று பெயர். ஆனால் எல்லா அவயவங்களும் இல்லாது இருந்தால் அதை சரீரம் என்று சொல்லக்கூடாதோ? சொல்லக்கூடாது. ஒரு மனிதனுக்கு கால் இல்லை, ஒரு மனிதனுக்கு கை இல்லை, மற்றொருவனுக்கு கண் இல்லை, வேறொருவனுக்கு மூக்கு இல்லை, ஒருவனுக்கு மேற்கூறிய அவயவங்கள் கை, கால், கண், மூக்கு இவை யாதொன்றும் இல்லையானால் அவர்களுக்கு சரீரம் இல்லை என்று சொல்லக்கூடுமோ? கூடாது. அன்றியும் மேற்சொல்லப்பட்ட அவயவங்களுக்கெல்லாம் பிரத்யேகம் ஒவ்வொரு பெயர் உண்டு. அதனால் அவை யாவொன்றும் சரீரமாக. அது மாத்திரமல்ல, தோல், நரம்பு, எலும்பு முதலானவை சரீரத்திற்கு சம்பந்தப்பட்டவை என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் தோலையும் நரம்பையும் எலும்பையும் எடுத்துவிட்டால் சரீரத்தை காணலாகுமோ? காண முடியாது. ஏன்? உம்மை 2-3 பேர் தொட்டுக் கொண்டிருக்கிற சமயத்தில் அவர்கள் உம்மை சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அல்லவா? ஆம். அவர்கள் உம்மை தொடாது இருக்கும் போது உம்மோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா? இல்லை. அப்பொழுது உங்களை வேறிட்டு காண்கிறது இல்லையா? காண்கிறது உண்டு. அப்படியானால் சரீரத்தை சம்பந்தப்பட்டிருக்கின்ற தோல், நரம்பு, எலும்பு முதலியவற்றை வேறிட்டு எடுத்தால் சரீரத்தை பிரத்யேகமாக காண வேண்டியதல்லவா? ஆம். ஆனால் அப்படி காணுகிறதுண்டோ? இல்லை. ஆகையால் இந்த காணப்படுகிற சரீரம் என்று சொல்லுவதற்கு இடமில்லை. சரீரம் என்பது என்னவென்றால் திரவிக்கக்கூடியது, அதாவது திராவகமாகுதல், க்ஷயிக்கக்கூடியது, அதாவது குறைந்து போகுதல், க்ஷீணிக்கக்கூடியது, அதாவது மெலிந்து போகுதல். இந்த பிரகாரம் நசித்து போகிறதற்கும் அப்படி இருக்க தொட்டு காண்பித்ததைத்தான் சரீரம் என்று சொன்னால் நசிக்கிறதுண்டோ? உண்டு. எப்படி? இறந்து போகிறது. இறந்த போது நசித்ததோ? ஓ, நசித்தது. சே, ஒருபோதும் நசிக்கிறதில்லை. நீர் இதற்கு சரீரம் என்று தொட்டு சொல்லுகிறீர். அப்படி இருக்க இறந்த போதும் இதை காண்பதுண்டு, நசிக்கவில்லை. பின்பு ஒரு குழியிலே புதைத்தோ அல்லது சுட்டு சாம்பலாக்கியோ நசிப்பிக்கிறதல்லாமல் அது தானாகவே நசிக்கிறதில்லை. சிஷ்யன், ஓ, தானாகவே நசிக்கிறது உண்டு. எப்படி? சில காலம் வைத்துக் கொண்டிருந்தால், சில காலம் வைத்துக் கொண்டிருந்தால் எப்படி நசிக்கும்? கெட்டு கிருமி கீடாதிகள் தின்று நசிக்கிறது. ஆனால் அது தானாகவே நசிக்கிறதில்லை. மற்றொன்றினால் உபத்திரவம் ஏற்பட்டல்லாமல் தனியே நசிக்கிறதுண்டோ? இல்லை.
தவிர மற்றொன்றினால் அதற்கு உத்தரவும் நேரிடாமல் பத்திரப்படுத்தினால் நசிக்கிறதில்லை. அதற்கு உதாரணம் ஈஜிப்து முதலிய பல தேசங்களிலே அரண்மனைகளிலும் அநேக ஆயிர வருஷங்கள் கடந்த பிணங்கள் இப்போதும் இருப்பதாக கேள்விப்படுகிறோம். ஆனால் அதை நாம் பார்த்ததில்லை. பார்த்ததை சொல்லலாம். சமுத்திரத்தில் இருக்கின்ற ஏட்டை, சுறா, திரண்டி, சிமிங்கிலம் என்று சொல்லுகிற பெரிய பெரிய மீன்களை பிடித்து உப்பிட்டு காய வைத்து 10,000-5000 வருஷ காலம் கடந்தவர்கள் இப்போதும் இருக்கிறது உண்டு. அதை அநேகரும் பார்த்தும் வருகிறார்கள். அந்த பிரகாரமே எதையும் பத்திரப்படுத்தினால் நசிக்குமோ? நசிக்காது. ஆனால் இது நசிக்கிறது. எப்படி என்றால், மேற்சொல்லி மீன்களாகிய பிணத்தை மனிதன் என்று அபிமானித்து வருகிற புழுக்கள் தின்று தீர்ப்பது போல இந்த பிணத்தையும் ஜீவிகளாகிய கிருமிகள் தின்று தீர்க்கிறது. இந்த பிரகாரம் அல்லாமல் தானாக நசிக்கிறதில்லை. தவிர இறந்த போதிலிருந்து நசித்தது எது? ஜீவசக்தி. இதிலே இருந்து ஜீவசக்தி நசித்து இறந்த போது இதற்கு என்னவென்று பெயர்? பிணம். அதுவரைக்கும் இதற்கு என்ன என்று பெயர்? சரீரம் என்று பெயர். இதனால் எது சரீரம் என்று எப்போது பிணம் என்றும் சொல்லலாம். ஜீவசக்தியாய வாயு இருக்கிறவரே சரீரம் என்றும், இல்லாது போன போது பிணம் என்றும் சொல்லலாம். இப்படி இந்த உரையாடல் நடக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, இங்கே சுவாமி சொல்ல வரக்கூடிய கருத்து இதுதான். நம் உடலுக்குள்ளே உயிர் என்பது இருக்கும் வரையிலும் இதற்கு சரீரம் என்று பெயர். உள்ளே இருந்த உயிர் என்பது உடலை விட்டு நீங்கிவிட்டால் அதன் பிறகு இதற்கு பிணம் என்று பெயர். உள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் மற்றும் இந்த உடல் ஆகிய இந்த இரண்டும் இணைந்திருக்கும் வரையில் தான் இதற்கு சரீரம் என்று பெயர். அப்படி இல்லாமல் உள்ளிலே இருக்கக்கூடிய ஜீவன் என்பது வெளியேறி சென்று விட்டால் அது பிணம் என்று ஆகிவிடுகிறது. எனவே இந்த சரீரத்துக்கு சரீரம் என்று பெயர்வதற்கு காரணமாக இருந்தது ஜீவசக்தியாகிய வாயுதான். எனவே ஜீவசக்தியாகிய வாயுவுக்குத்தான் சரீரம் என்று பெயரே அல்லாது இந்த உடலுக்கு சரீரம் என்று பெயர் அல்ல என்று சுவாமி இங்கே நிறுவுகிறார். இந்த சித்தவேதத்தின் நூலின் பக்கங்களை மறுபடி மறுபடியும் வாசித்து பாருங்கள். அப்பொழுது சுவாமி சொல்ல வரக்கூடிய கருத்துக்கள் முழுமையாக உங்களுக்கு விளங்கிவிடும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே சுவாமி சொல்லக்கூடிய மேலதிக விளக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.